ஒரு ஊரில் ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய மூக்கானது அறுபட்ட மூக்கை போல இருக்கும். மற்ற மனிதர்களை காட்டிலும் வித்தியாசமாக காணப்படும். அந்த அறுக்கப்பட்ட நிலைமையிலே சற்று ஒரு கோணலான அல்லது நேர்த்தியாக இல்லாத அமைப்பிலே அவருடைய மூக்கு காணப்பட்டது. ஆகவே அந்த ஊரில் உள்ளவர்கள் அவரை எப்பொழுதும் நக்கலாக வேடிக்கையாக பேசுவது உண்டு. அது மிகவும் அவருக்கு வேதனையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மற்றவருடைய வார்த்தைகள் காணப்படும். அப்பொழுது ஒரு நாள் அவர் யோசித்து கொண்டிருந்தார், என்ன செய்யலாம், இந்த மனிதர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்களே என்று அவர் எண்ணுகின்றார். அப்பொழுது ஒரு செய்தியை அவர் அறிவிக்கின்றார், நான் கடவுளை கண்டேன், நான் கடவுளை கண்டேன். ஊர் மனிதர்கள் வியப்பாக கேட்கிறார், நீ எப்படி கடவுளை பார்த்தாய்? வாருங்கள், நானும் உங்களுக்கு கடவுளை காண்பிக்கிறேன் என்று சொல்லி அழைத்து செல்கின்றார். எல்லோரும் செல்கிறார்கள். ஆனால் கடவுள் அங்கு யாருக்கும் வெளிப்படவில்லை, நாங்கள் கடவுளை பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்போ அந்த மனிதனிடத்தில் ஏன் எங்களுக்கு கடவுள் காண்பிக்கப்படவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மனிதன் சொல்லுகின்றார், நான் யோசித்து பார்க்கின்றேன், கடவுளிடத்தில் கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகின்றார், கடவுள் என்னை போன்று மூக்கு உடையவர்களுக்கு மாத்திரமே வெளிப்படக்கூடியவர். ஆகவே நீங்கள் என்னை போன்று மாறுங்கள், கடவுள் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆகவே இந்த மனிதனுடைய பேச்சை கேட்டு கடவுளை காண வேண்டும் என்ற ஆசையில் எல்லோருடைய மூக்கும் அவர்களாக முன் வந்து அறுக்கிறார்கள். அதே போல கோணலான தன்மையோடு கடவுளை பார்க்க முடியும் என்று எண்ணுகின்றார்கள். இப்பொழுது இந்த மனிதன் நினைத்து கொண்டான், இனி யாரும் என்னை வேதனைப்படுத்த முடியாது, இப்பொழுது எல்லோருடைய மூக்கும் என்னை போன்று கோணலானவைகளாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது ஒரு வேடிக்கை கதையாக இருந்தாலும் இதில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்று, இன்றைக்கு கடவுள் ஒரு விளையாட்டு பொருளை போல நாம் அவரை கையாண்டு கொண்டிருக்கின்றோம். எதற்கு எடுத்தாலும் கடவுள் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பயன்படு பொருளாக இருக்கின்றதை, அப்படிப்பட்ட ஒரு கால நிலைமையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கடவுளுடைய பெயரை சொல்லி நாம் தப்பிக்க முயற்சிக்கின்றோம், அல்லது கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி தவறான காரியங்களை செய்வதற்கு முன் வருகின்றோம். இன்றைக்கு கடவுள் என்கின்ற அந்த வார்த்தையினுடைய மகிமை, கடவுள் என்கின்ற வார்த்தைக்கு கொடுக்கக்கூடிய கனம் இன்றைக்கு குறைந்து கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் நம்முடைய சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டவர்.